பொதுவாக ஒரு சிலரை பார்த்துருக்கீங்களா, கையெழுத்து போட்டு போட்டு விளாண்டுட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பேப்பர் கிடைச்சா போதும், நோட்டு கிடைச்சா போதும், இல்லை ஏதாவது ஒன்று டேபிள்ல இருந்தால் கூட கையெழுத்தை போட்டு போட்டு அப்படியே விளாண்டுட்டே இருப்பாங்க. கிறுக்கி கிறுக்கி அந்த ஒரு மாதிரி சைன் போட்டு விளையாடக்கூடிய பழக்கம் இருக்கும். இது யாருக்கு வரும்? பொதுவாக உங்கள் ஜாதகத்துல லக்னத்துல புதன் இருந்தாலும், ஏழாம் இடத்துல புதன் இருந்தாலும், அதே மாதிரி உங்கள் ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகளோட புதன் சேர்ந்திருந்தாலும், மூன்றாம் இடத்தில் புதன் இருந்தாலும், மூணுங்கிறது கையெழுத்து பாவகம் சரிங்களா? எழுத்து கையெழுத்தை குறிக்கக்கூடியவர் புதன். ஸோ உங்கள் ஜாதகத்துல புதன் வந்து அதீத வலுவா இருக்கிறாரு, இந்த ஸ்தானங்கள்ல நான் சொன்ன ஸ்தானங்கள் எல்லாம் இருக்கிறாரு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த பேப்பர்ல பேப்பர் புதன், எழுத்து புதன், பேனா புதன், இதெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா கையை எடுத்து எடுத்து அந்த சைனை போட ஆரம்பிக்கும். புதனோட பழக்கம் என்ன இல்லையா, எழுதுறது, எழுத்து புதன். ஸோ யார் யாருக்கெல்லாம் அந்த புதன் அந்த குறைந்தபட்ச வலுவுல ஓரளவு நல்ல இயங்கக்கூட வலுவுல இருக்கிறாரு அப்படிங்கும் போதே இந்த பழக்கம் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஒன்னஞ்சு ஒன்பதுல இருப்பாரு, இல்லைன்னா எடுத்து பாருங்க ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கும். ஒன்னஞ்சு ஒன்பதுல இருப்பாரு, இல்லைன்னா இந்த அதிபதிகளோட சேர்ந்திருப்பாரு, இல்லை ஏழாம் இடத்து அதிபதியோட சேர்ந்திருப்பாரு, இல்லை ஏழு ஏழுல உட்கார்ந்துருப்பாரு, ஸோ மூணுல இருப்பாரு, மூணாம் இடத்து அதிபதியோட சேர்ந்திருப்பாரு. இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும்.